மைக் நல்லா. ஆ சொல்லுங்கள் சார்.
மத்திய மாநில அரசு அறிவுறுத்தலின்படி செப்டம்பர் பதினேழு முதல் அக்டோபர் இரண்டாம் தேதி வரை ஸ்வச் பாரத் எனும் தூய்மை இந்தியா பணி திட்டத்தினை சங்கர் பாலிடெக்னிக் கல்லூரி மாணவர்களும் சங்கர் பாலிடெக்னிக் கல்லூரி நாட்டு நல பணித்திட்ட அலகுகளும் சங்கர் பாலிடெக்னிக் கல்லூரி தேசிய மாணவர் ப படை அணியினரும் இணைந்து மேற்கொண்டு வருகின்றோம். அரசு, மாநில அரசு, மத்திய அரசு அறிவுறுத்தலின்படி சுகாதாரம் உள்ள இடங்கள், மருத்துவமனைகள் மற்றும் சாலை பராமரிப்பு மற்றும் மாணவர்களிடையே மற்றும் பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்துதல் மற்றும் செடி மரங்களை பராமரித்தல், செடி மரங்களுக்கு தண்ணீர் பாய்ச்சுவதற்கு வசதிகளை ஏற்படுத்துதல், போஸ்டர்கள் மற்றும் விளம்பரங்கள் மற்றும் அனைத்து பணிகளிலும் மாணவர்கள் மூலமாக கடந்த பதினான்கு நாட்களாக ஈடுபட்டு வருகின்றோம். நிகழ்ச்சியின் இறுதிக்கட்டமாக இன்று அக்டோபர் இரண்டு காந்தி ஜெயந்தி அன்று தாழையூத்து ரயில் நிலையத்தை சுத்தப்படுத்தி அதை அழகுபடுத்தி கொண்டிருக்கின்றோம். அதற்காக சுமார் எண்பது மாணவர்கள் மற்றும் இருபது ஆசிரியர் ஆசிரியர்கள் அனைவரும் கலந்து கொண்டு மிகவும் அருமையாக நல்ல சிரமத்துடன் நல்ல நல்லபடியாக தூய்மை பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
Okay sir, right.
இடம், படிக்கக்கூடிய இடம், வேலை பார்க்குற இடம், இது போக பப்ளிக் பிளேஸ் எல்லாத்தையும் நம்ம நினைக்கிறோம் சுத்தமாக வச்சிருக்கோம். அதாவது தூய்மையான இந்தியாவே சுகாதாரமான இந்தியா, சுகாதாரமான இந்தியாவே ஆரோக்கியமான இந்தியா, ஆரோக்கியமான இந்தியாவே நல்ல வளர்ச்சி மிக்க இந்தியா அப்படிங்கிற கான்செப்ட்ல தான் நம்ம என்ன செய்யறோம், நம்ம இருக்கக்கூடிய இடத்தையும் சுற்றுப்புறத்தையும் தூய்மையாக வச்சிருக்கிறதுக்காக நமது சங்கர் பாலிடெக்னிக் கல்லூரி மாணவர்களும், அப்புறம் நம்ம சங்கர் பாலிடெக்னிக் கல்லூரி நாட்டு நல பணித்திட்ட மாணவர்களும், அப்புறம் சங்கர் பாலிடெக்னிக் கல்லூரி தேசிய மாணவர் படை அணியினரும் இணைந்து இந்த தூய்மை பணிகள் வந்து இன்னைக்கு வந்து ஒரு பப்ளிக் பிளேஸான ரயில்வே ஸ்டேஷன், தாழையூத்து ரயில்வே ஸ்டேஷன் எடுத்து நம்ம என்ன செய்ய போறோம், இன்னைக்கு கிளீன் எல்லா மாணவர்களும் இப்போ வந்து என்ன செய்யுங்க, உறுதிமொழி எடுக்க தங்களை அன்புடன் வேண்டிக் கொள்கின்றேன். அனைவரும் கையை வச்சுக்கோங்க, அப்படி வச்சுக்கோங்க. என்சிசி மற்றும் கல்லூரி மாணவர் தொண்டனாக நாங்கள் இருப்பதால் எனது நாட்டில் தூய்மைக்கான.
ஏற்றம் கொண்டு இமயமும் வாழ்த்திடணும்.
இறைவன் தந்த இந்த இயற்கையினை உன் நெஞ்சம் மறந்ததே.
செலவிடுவேன் என்று உறுதியளிக்கிறேன். என் நாட்டிலும் மற்ற எல்லா பொது இடங்களிலும், கல்லூரிகளிலும், பள்ளிகளிலும், நகரங்களிலும், கிராமங்களிலும் பஸ் மற்றும் ரயில் நிலையங்கள், ஆறுகள், ஏரிகள் மற்றும் சுற்றியுள்ள அனைத்து பகுதிகளையும் சுத்தமாகவும் ஒழுங்காகவும் இருக்கச் செய்ய என் சிறந்த முயற்சிகளை நான் செய்வேன். எல்லா இடங்களிலும் தூய்மைக்கு எதிராக செயல்படும் எந்த செயல்களிலும் நான் ஈடுபட மாட்டேன் என்பதை உறுதி செய்கிறேன். என் வாழ்நாளில் என்னால் முடிந்த எல்லா வழிகளிலும் ஸ்வச் பாரத் தூய்மை இந்தியா திட்டத்தை நிறைவேற்ற நான் முயற்சி செய்வேன். ஜெய்ஹிந்த்.
நதிகளை சுத்தம் செய்வோம், காப்போம். விதிகள் படைப்போம், விருட்சங்கள் விதைப்போம்.
பசுமையில் நனைந்திடும் வயல்வெளி உன் பசி போக்குதே. அதை பட்டா போட உன் மனம் ஏனோ ஏங்குதே. உரமென்று விஷத்தை நிலங்களில் விதைத்தாய், இதுதான் சொர்க்க பூமியா? வானிலை மாறுதே, பனிமலை கரையுதே, உலகினை காத்திட வழி இல்லையா?
வயல்கள் யாவும் வியர்வையில் நனைப்போம். உலகம் யாவும் பசுமையை விதைப்போம்.
இறைவன் தந்த இந்த இயற்கையினை உன் நெஞ்சம் மறந்ததே, மறந்ததே. சோலைகளும் அதன் மகரந்தமும் நாம் இழந்து தவிப்பதே.
இன்னும் கொஞ்சம் யோசித்து.
இயற்கையை நேசித்தால் சொர்க்கமென பூமியை மாற்றலாம். நீயும் நானும் உலகின் வளங்களை போற்றி போற்றி காப்போம். வானும் மண்ணும் இனி வரும் உயிர்களை போற்றி போற்றி காப்போம்.
இறைவன் தந்த இந்த இயற்கையினை உந்தன் நெஞ்சம் மறந்ததேன்? சோலைவனமும் அதன் மகரந்தமும் நாம் இழந்து தவிப்பது ஏன்?